ஒரு பாட்டு நான் என்னோடய சேர்ந்து நீங்கள் பாடுங்க, சரியா? முதல்ல கற்றுக்குங்க, அதுக்கப்புறம் தனித்தனியாக பாடி காட்டணும், சரியா? Ready, start. பாருங்க. கர்ம வீரரே காமராஜரே உன் புகழ் பாட வேண்டும், நாளும் உன் புகழ் பாட வேண்டும். கர்ம வீரரே காமராஜரே உன் புகழ் பாட வேண்டும், நாளும் உன் புகழ் பாட வேண்டும். ஊருக்கு ஒரு பள்ளியை திறந்தாரே, உலகறிய செய்தாரே. ஊருக்கு ஒரு பள்ளியை திறந்தாரே, உலகறிய செய்தாரே. கர்ம வீரரே காமராஜரே உன் புகழ் பாட வேண்டும், நாளும் உன் புகழ் பாட வேண்டும். மாணவர் மனதை அறிந்தாரே, மதிய உணவை தந்தாரே. மாணவர் மனதை அறிந்தாரே, மதிய உணவை தந்தாரே. கர்ம வீரரே காமராஜரே உன் புகழ் பாட வேண்டும், நாளும் உன் புகழ் பாட வேண்டும். எப்போதும் எளிமையாயிருந்தாரே, ஏழையை உயர வைத்தாரே. எப்போதும் எளிமையாயிருந்தாரே, ஏழையை உயர வைத்தாரே. கர்ம வீரரே காமராஜரே உன் புகழ் பாட வேண்டும், நாளும் உன் புகழ் பாட வேண்டும். சரியா? நேற்று ஒரு சொல்லி கொடுத்தேன், இன்றைக்கி சொல்லி கொடுத்துருக்கு. இதே மாதிரி வீட்டில் என்ன செய்யணும்? படிக்கணும். இப்போ ஒரு தடவை நல்லா படித்து பாருங்கள், பாடி பாருங்கள். படிக்கக்கூடாது, பாடணும். ஓகேவா? வெரி குட், சூப்பராக பண்ணீங்க. Super super, very good.